Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் நிற்பதும் நீர் மூலமாக நிற்பதும் ஆண்டோட சுத்த கிருபை. இந்த வீடியோவில் உங்களை எல்லாரும் பார்ப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இவ்வேளையில் நாம் ஆவிக்குரிய மறு உருவாக்கம் இதோட தொடர் செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் அனுப்புகிறேன். இந்த ஆவிக்குரிய மறு உருவாக்கம் ஒரு ரொம்ப டீப்பான சப்ஜெக்டு. இதை வந்து ஒரு வீடியோவில் முடியாது. அதனால் அதை ஒரு தொடர் வீடியோவாக கொஞ்சம் கொஞ்சம் டைமிங்கில் அது வந்து வீடியோ போட்டிருக்கு. அதை வந்து ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் தவறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதை பார்த்து அதன்படி நம்ம வாழ்க்கையில் அதை பயன்படுத்தும் போது நமக்குள்ளே பெரிய மாற்றத்தை உணர முடியும். நாம் ஒவ்வொரு நாளும் ஆவியில மறுரூபம் ஆகி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம்மண்டையில் எதிர்பார்க்கிறார். நாம் ஆவிக்குரிய அந்த மெச்சூரிட்டிக்கு வரணும். பாருங்க, இதை தொடர்ந்து நாம் இன்ன நாளில் பார்க்க இருக்கிற ஆவிக்குரிய மறு உருவாக்கம் என்னவென்றால், ஆவிக்குரிய மறு உருவாக்கம், அதாவது spiritual formation through the Holy Spirit. ஆவிக்குரிய மறு உருவாக்கத்தில் ஆவியானவர் எப்படி அந்த ஆவிக்குரிய மறு உருவாக்கத்தில் செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். பாருங்க, ஆவிக்குரிய மறு உருவாக்கத்திற்கு அநேக காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசுவின் ரத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து, அதாவது தேவனுடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஞானஸ்நானம் என்கிற நியமம் நமக்கு தந்திருக்கிறது. அடுத்து திருவிருந்து பற்றி அந்த திருவிருந்து பந்தி நமக்கு சபையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அநேக காரியங்கள் நம்முடைய ஆவிக்குரிய மறு உருவாக்கத்திற்காக, ஆவிக்குரிய முன்னேற்ற வளர்ச்சிக்காக, நம்ம பரிபூர்ணத்தை நோக்கி வளர்வதற்கு தேவன் நமக்கு தந்திருக்கிறார். பாருங்க, அதுல ஒன்றுதான் ஹோலி ஸ்பிரிட். அப்ப நம்ம இந்த most important person in the world யாருன்னா ஹோலி ஸ்பிரிட். பாருங்க, இந்த உலகத்திற்கு நம்ம ஒரு நபரை குறித்து நம்ம பேசணும். அதாவது அவர் நல்ல ஒரு உயர்வா, அவருக்கு வந்து எப்பவுமே அவரை வந்து கனப்படுத்தி தான் நம்ம பேசணும். ஆனா அவருக்கு விரோதமா தூசணம் சொல்றதோ, அவருக்கு விரோதமா தூசணமான வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துறதோ, குற்றப்படுத்துறதோ அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பரிசுத்த ஆவியானவர். அவரை குறித்து மட்டும் நம்ம எப்பவுமே பேசக்கூடாது. அவர் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நபரா இருக்காரு. அவரை குறித்து நம்ம நல்ல ஒரு காரியங்கள் மட்டும்தான் பேசணும். அவரை பற்றி அவதூறாக ஒருபோதும் பேசவே கூடாது. அதற்கு இம்மேலும் மாத்திரம் இல்லை, மறுமேலும் மன்னிப்பு கிடையாது. பாருங்க, இப்ப பரிசுத்த ஆவியானவர் இரண்டு விதமான பிரசனத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இரண்டு விதமான பிரசனத்தை பற்றி நம்ம இந்த வீடியோல நம்ம அதை டீப்பா ஆராய்ந்து பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானோட பிரசனத்தை நம்ம இரண்டு விதங்களில் வேதத்திலே நம்ம பார்க்க முடியும். என்னன்னா, நமக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர், ரெண்டாவது நமக்கு வெளியே கிரியை நடப்பிக்கிற பரிசுத்த ஆவியானவர். நமக்குள் வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னா indwelling presence of Holy Spirit அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது நமக்கு வெளியே கிரியை நடப்பிக்கிற ஆவியானவர் அப்படின்னு சொன்னா manifesting presence of the Holy Spirit அப்படின்னு சொல்லலாம். இப்ப நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் ஊற்று மாதிரி அவரது பிரசனம் நமக்குள்ளே இருந்து அப்ப அது இருந்துகிட்டே இருக்கும், கண்டினியூஸா நம்மகிட்டே இருந்துகிட்டே இருக்கும். ஊற்று நமக்குள்ளே ஒரு ஊற்று மாதிரி பரிசுத்த இருந்துகிட்டே இருப்பார். நாம ஜெபம் பண்ணும்போது, வேதம் வாசிக்கும் போது, ஆண்டவரை துதித்து பாடும்போது, அந்நிய பாஷையில் பேசும்போது நமக்கு இருக்கும் பரிசுத்த ஆவியானவரின் நீரூற்று நமக்கு நிரம்பி வழிய ஆரம்பிக்கும். அப்ப அப்படி நிரம்பி வழியும் போது தாகமா இருக்கிறவர்கள் அதில் குடிப்பார்கள். வறண்டு போயிருங்க நிலங்கள் எல்லாம் தண்ணீர் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக, அது அப்படியே தண்ணீர் பாய்ச்சப்பட்டு அது ஃப்ரெஷ்ஷாக மாறிவிடும். அங்கே ஒரு இரிகேஷன் நடக்கும் பாருங்க. வறண்டு போயிருக்கிற ஒரு மரம், செடி கொடி எல்லாம் செழிப்பாக ஆரம்பித்து விடும் இந்த ஆவியானவருடைய பிரசன்ஸ் ஊற்றப்படும் போது. அப்ப பசுமையான சூழ்நிலை வர ஆரம்பித்து விடும். உங்களுக்குள்ளும் தண்ணீர் இருக்கும், அது வெளியே வரும்போது அது மற்றவர்களுக்கும் புரோஜனமா இருக்கும். சரிங்களா? அப்ப வந்து இரண்டு விதங்களில் பரிசுத்தாவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிறார். அப்ப நமக்குள்ளே பரிசுத்தாவியானவர் இருக்கும்போது ஊற்று தண்ணீர் போல நமக்குள்ளே இருக்கிறாரு. அது நம்ம வேதம் வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, அந்நிய பாஷையில துதிக்கும் போது, எல்லா விதத்திலும் ஆண்டவர் நமக்குள்ளே அந்த இருக்கிறத வந்து நம்ம உணர முடியும். இதே நமக்கு வந்து அந்நிய பாஷையில துதிச்சு ஆராதிச்சு ஜெபிக்கிற நேரத்துல அந்த ஊற்று தண்ணீர் வெளியே வந்து அந்நிய பாஷையில இது பண்ணும்போது அது பாருங்க, அந்த பிரசன்ஸ் வெளியே வந்து மற்றவர்களுக்கு அது பிரயோஜனப்படுற மாதிரி, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக அது நம்மளை கொண்டு ஆண்டவர் செய்ய சித்தமுள்ளவராக இருக்கிறார். அதான் பரிசுத்தாவினர் நமக்கு வெளியே கிரியை நடப்பிக்கிற ஆவியானவரா அதை பார்க்கிறோம். பாருங்க, இப்ப நம்ம முதல் இது பார்ப்போம். நமக்குள் வாசம் பண்ணுகிற ஆவியானவர், நமக்குள் வாசம் பண்ணுகிற ஆவியானவர். பாருங்க, முதலாவது மனிதனுடைய ஆவி மரித்து கிடக்கிறது. தேவனை விட்டு மனிதன் என்று பிரிக்கப்பட்டானோ, மனிதன் பாவம் செய்து அந்த விழுகையினாலே அன்றே ஆவிக்குரிய மரணம் உண்டானது. அப்ப ஆவியிலே மனிதன் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு விட்டான். ஆவியிலே மரணம் உண்டாயிடுச்சு. எப்ப அவன் பாவம் செஞ்சானோ அப்பவே மரணம், ஆவியிலே மரணம் உண்டாயிடுச்சு. அப்ப பாருங்க, மனிதனுக்குள் தேவ ஆவி வர வேண்டும் என்றால் சுவிசேஷம் கேட்கணும், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி தேவனோடு ஒப்புரவாகும் போது தேவன் அவருடைய ஆவியை நமக்குள் கொடுக்கிறார். ஆமென். இதான் ஆழமான சத்தியம். அப்ப எபேசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம், நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷனாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னும் ரோமர் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல பார்த்தோன்னா, அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை, அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
அப்ப கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். பாருங்க, இதுல பரிசுத்த ஆவி நமக்குள் வரும்போது செத்து கிடந்த நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்படுகிறது. அப்ப ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல பார்த்தோம்னா, நாம பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 37, 38 வசனத்தில் பார்த்தால், அதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பாருங்க, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். பாருங்க, இது வேத வசனத்துல பேதுரு இந்த விதமாய் பிரசங்கம் பண்ணுகிறார், நாம் பார்க்கிறோம். மீட்பின் திட்டம், மீட்பின் திட்டத்தை பார்த்தீங்கன்னா நற்செய்தி அறிவிப்பது மீட்பின் திட்டம். நம்ம பாவிகளாக இருந்து பாவத்திலே விழுந்து கிடக்கும்போது அப்போ அதிலிருந்து மீண்டு வருவதற்கு மீட்பின் திட்டம் என்னன்னா, நம்ம நற்செய்தி அறிவிப்பது. நாம் சுவிசேஷத்தை கேட்கிறோம். நற்செய்தியை அறிவிக்கும் போது அந்த சுவிசேஷத்தை கேட்கிறோம், கேட்டதை விசுவாசிக்கிறோம். அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறோம். அதன் பிறகு தேவனோடு நம்ம ஒப்புரவாக்கப்படுகிறோம். அப்ப அதன் பிறகு தம்முடைய ஆவியை அவர் கொடுக்கிறார். ஒப்புரவாகும் போது தேவன் தம்முடைய ஆவியை கொடுக்கிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் என்று அந்த ஆவி நம்முடைய ஆவியோடு, அவருடைய ஆவி நம்மளுடைய ஆவியோடு கூட தேவனுடைய பிள்ளைகள் என்று சாட்சி கொடுக்கிறது. பாருங்க, இதான் மீட்பின் திட்டத்தோட ஒரு இது. அப்ப ரோமர் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பார்த்தோம்னா, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். சாட்சி கொடுக்கிறது. ரட்சிக்கப்பட்டு அந்த ரட்சிப்பு உறுதியாகும் போது அதுதான் மறுபடியும் நம்ம பிறப்பது. ரட்சிக்கப்பட்டு அந்த ரட்சிப்பு உறுதியாகும் போது அதுதான் நம்ம மறுபடி பிறக்கிற, அதுக்கு பேர் தான் ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் போது தான் நம்ம மறுபடி பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே வருகிறோம். நம்முடைய ஆவிக்குள்ளே ஆவியானவர் சாட்சி கொடுக்கும் போது தான் என்ன நடக்கிறது என்றால், அப்பா பிதாவாய், அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க உணர்வு நமக்குள்ளே வருகிறது. புத்திர சுவிகாரத்தை பெறுகிறோம். எப்பொழுதெல்லாம் தேவனுடைய ஆவியை விட்டு விலகுகிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆவினாலே நாம் மனம் திரும்ப பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற வேலையை அவர் செய்கிறார். இது யோவான் 16:8 பார்க்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளானால் நாம் நம்மை சிருஷ்டித்து அவர் நம்மை சிருஷ்டித்து நடத்துகிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளானால் அவர் நம்மை சிருஷ்டித்து நடத்துகிறார்.
அப்ப எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5-7 நம்ம பார்க்கிறோம். ரோமர் 8:14 பார்த்தோன்னா, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். ஆவியினால் நடத்தப்படுதல், ஆவியினால் ஜெபிப்பது. அப்ப தேவன் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் ஆவியின் கனியை கொடுத்திருக்கிறார். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22-23 பார்க்கிறோம். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த 9 ஆவிக்குரிய கனி பாருங்க, அது அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்குள் ஆவியான இருந்தும் நம் ஒவ்வொருவருக்கும் ஆவியானவர் செயல்படுகின்ற விதம் வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா ஆவியானவர் வித்தியாசமா செயல்படுத்துவார். எப்படின்னா, நம்ம ஒவ்வொருவரும் சுபாவத்தின்படி வெவ்வேறு மனநிலை உள்ளவர்களா இருப்போம். வெவ்வேறு மனநிலையிலும் பழக்கத்திலும் இருக்கும்போது ஆவியானவர் ஒவ்வொருவருக்குள்ளும் செயல்படுகிற விதமும் வித்தியாசமாக இருக்கும். பாருங்க, எக்ஸாம்பிள், கல்லையும் மண்ணையும் ஒரே மாதிரி நடத்த முடியாது, சரிங்களா? அதே மாதிரி இரும்பையும் பிளாஸ்டிக்கையும் ஒரே மாதிரி நம்ம நடத்த முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு சுபாவத்திற்கு ஏற்றபடி பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இருந்து கிரியை செய்ய ஆரம்பிப்பார். நமக்குள்ளே இருந்து கிரியை செய்ய ஆரம்பிப்பார். நம்ம சுபாவம் எப்படி, நம்ம பழக்கம் எப்படி, அது தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தரோடும் ஆண்டவர் ஆவியானவர் நடத்துகிற ஒரு டீலிங் டிஃப்ரெண்டாக இருக்கும். நம்முடைய இப்போ என்னுடைய குணாதிசயங்களை மாற்றி இயேசுவை போல மாறுகிறதற்கு எனக்குள்ளே என் சுபாவத்திற்கு தகுந்தபடி அவர் என்னை பயன்படுத்துவார். ஒருவருக்கு நடப்பது போல வேறொருக்கு நடப்பது கிடையாது. வித்தியாசம் முற்றிலுமாக மாறுபட்டதாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பாறையை இயேசுவை போல சாயலுக்கு கொண்டு வருவதற்கு சிற்பம் செதுக்குவது போல ஆவியானவர் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி, சிந்தனைக்கு ஏற்றபடி அவர்களுக்கு கிரியை செய்கிறார். இயேசுவை போல வேலை செய்வதற்கு, அதாவது இயேசுவை போல மாறுகிற வேலையை ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து அவர் செய்கிறார். அப்ப இந்த வேலை நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. நம்ம இது ஆவியானவர் நம்மளை நடத்துகிற விதம் வித்தியாசமா இருக்கும். இதுதான் நமக்குள்ளே இருந்து செயல்படுத்துகிற விதம். ரெண்டாவது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நமக்கு வெளியே கிரியை நடப்பிக்கிற ஆவியானவர். நமக்கு உள்ளே இவ்வளவு தூரம் செஞ்சாரு, வெளியே என்ன செய்யறாரு, நமக்கு வெளியே இருந்து என்ன செய்யறாருன்னு பார்த்தா, நாம் எல்லோருக்கும், அதாவது manifesting presence of the Holy Spirit. ரெண்டாவது, நாம் எல்லாருக்கும் ஒன்று கூடி வரும்போது, நம்ம எல்லாரும் சபையில வரோம், ஒன்று கூடி வரோம், அங்கே பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுகிறார். எதற்காகவென்றால் தம்முடைய கிரியைகளை காண்பிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் அவர் கிரியை மற்றவர்களுக்கு காண்பிக்கணும். அதுக்காக எல்லாரும் ஒன்று கூடி வருகிற ஒரு டுகெதர், ஒரு யூனிட்டி அந்த இடத்துல வரும்போது ஆவியானவர் அவருடைய கிரியை நடப்பிக்கிறவராக இருக்கிறார். அப்ப கிரியை வெளிப்படும் போது அந்நிய பாஷை வெளிப்படும், தீர்க்க தரிசனம் வெளிப்படும், அற்புத அதிசயங்கள் நடக்கும், சுகமாக்குதல் நடக்கும். வெளிப்படையாக பரிசுத்த ஆவியானவர் அங்கே கிரியை நடப்பிப்பார். அப்ப ஆவியின் வரங்களின் மூலமாக அவர் வெளிப்படுவார். ஆவியின் வரங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கல, ஆவியின் வரங்கள், அது மூலமாக ஆண்டவர் கிரியை நடப்பிப்பார். அப்ப பாருங்க, ஆண்டவர் வரங்கள் தருவது மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகத்தான் ஆண்டவர் வரங்களை கொடுக்கிறார். அப்ப என்னுடைய வாழ்க்கையில் செயல்படுகிற ஆவியானவர் மற்றவர்களின் வாழ்க்கைக்கு என் மூலமாக செயல்படும் போது அது manifesting presence of the Holy Spirit. அதுக்கு பேர் தான் நமக்கு வெளியே கிரியை நடப்பிக்கிற ஆவியானவர். இது வந்து அது வந்து அந்த ஒரு இதாக டிரான்ஸ்ஃபர் மாறுது, அந்த மேனிஃபெஸ்டிங் பிரசன்ஸாக அது மாறுகிறது. இது வந்து gift of the grace, gift of the service, gift of the ministry அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இன்னும் பார்த்தா பல விதத்தில் ஆவியானவர் நாம் கூடி வரும்போது அவர் வெளிப்படுகிறதா இருக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு காரியங்களும் வித்தியாசமாக செயல்படுத்துகிறதா இருக்கிறார். ஆவியானவரின் நடப்பித்ததற்கு முழுமையாக நாம் விட்டு கொடுக்கும்போது நம்முடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றபடி கிறிஸ்துவின் சாயலில் உருவாக்கி கொண்டே வருவார். நம்மளை அப்படியே இப்படியே நம்ம ஃபுல்லா ஆண்டட்ட நம்மளை சரண்டர் பண்ணும்போது, அர்ப்பணிக்கும் போது, ஆண்டவரே நீங்க நடத்துங்கப்பா, என்னோட சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே, நீங்க எனக்குள்ள இருக்கீங்க, என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமோ நீங்க அதுபடி நடத்துங்க. நம்ம ஒப்பு கொடுக்கும்போது, விட்டு கொடுக்கும்போது, ஆவியானவர் கண்ட்ரோலுக்கு முழுதுமாக நம்மளே சரண்டர் பண்ணும்போது, நம்மளுடைய சுபாவத்தின்படி, நம்மளுடைய பழக்க வழக்கத்தின்படி இவங்களை எப்படி மாற்றணும், இவங்களை எப்படி மாற்றணும்னு சொல்லி ஆவியானவர் ஒரு அவருக்குள்ள ஒரு முறைகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா ஆண்டவர் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். பாருங்க, அந்த வந்து ஆவியானவர் நடப்பித்ததற்கு முழுமையாக நாம் விட்டு கொடுக்கும்போது நம்முடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றபடி கிறிஸ்துவின் சாயலில் உருவாக்கி கொண்டே வருவார். நாம் தேவ சாயல், கிறிஸ்துவோட சாயல்ல வரணும். ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் ஆவியான பிரசனம் இருந்தாலும் கூட, ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருந்தும் கூட, நம்முடைய வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரி காரியங்கள் நடக்கிறது என்றால் அவர் நம்மை உருவாக்குகிறார். அதனாலதான் சில காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில ஒரு சிக்ஷைகள் வரும், போராட்டங்கள் வரும், எல்லாமே நம்மளை புடமிட்டு உருவாக்குகிறார், அவர் வணைகிறார். எக்ஸாம்பிள், பவுல் தன்னை உயர்த்தாதபடிக்கு, பவுல் வந்து தன்னை உயர்த்தாதபடிக்கு ஆண்டவர் அவன் சரீரத்துல ஒரு முள் கொடுத்திருக்கிறார், முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முள் இல்லைன்னா அவன் இவ்வளோ படிச்சிருக்கான், இவ்வளோ அவன்கிட்ட எல்லாம் இருக்கு, டேலண்ட் இருக்கு, அவன் தன்னை பெருமையாக கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பா போயிடும். அப்ப தன்னை பெருமையாக நினைக்கக்கூடாது, தன்னை உயர்வாக மேட்டுமையாக நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தட்டி வைக்கிறதுக்காக ஆண்டவர் ஒரு முள் நம்ம வாழ்க்கையிலும் நம்மளோட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவர் ஒரு, அதாவது நமக்கு வந்து ஃபீலிங்கே கஷ்டமே இல்லை, நமக்கு தேவைகளை ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாமே இருக்குது, நமக்கு எல்லாம் இருக்குன்னா ஆண்டவரே தேடாமல் விட்டுருவோம். ஆண்டவருக்கு தெரியும். அதனால தான் நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்றபடி ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முள்ளை கொடுத்திருக்கிறார். அதை ஆண்டவரே அனுமதிக்கிறார். ஆனால் அது வந்து நன்மைக்கு எதுவாக தான் ஆண்டவர் நடத்துகிறார். பாருங்க, நம் வாழ்க்கையிலும் ஆண்டவர் சில காரியங்கள் அனுமதிப்பது நம்மை உருவாக்குவதற்காகவே. அல்லேலூயா. நம்மளை வந்து அந்த ஆவிக்குரிய மறு உருவாக்கத்திற்காக தான் பல சிக்ஷைகளை ஆண்டவர் அனுமதிப்பது. தேவன் நம்மை தெரிந்து கொண்டதற்கு நோக்கமே நாம் குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்காகவே ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்து மாற்றிக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இது ரோமர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். ஆமென். இந்த நாளில் இந்த வீடியோ மூலமாக நீங்க கற்றுக்கொண்டீங்க. நீங்க வேதத்தை நீங்க படிக்கும்போது வேதத்தை திறந்து ஆவியானவர் அவர் நமக்குள்ளே நடப்பிக்கிற காரியம், அதாவது நமக்குள்ளே அவர் indwelling presence of the Holy Spirit, நமக்குள்ளே அவர் நடப்பிக்கிற காரியமாக சொல்லப்பட்டிருக்கிறதா, இல்லை வந்து இன்டுவெல்லிங், அதாவது manifesting presence of the Holy Spirit, அதாவது நமக்கு வெளியே கிரியை செய்கிற ஆவியானவர். அப்போ ரெண்டு விதமாக ஆண்டவர் செயல்படுகிறார். அந்த ரெண்டு விதமாக செயல்படுகிறது ஒரு வசனத்தை பார்க்கும்போதே நம்ம வந்து அந்த ரீதியில் அந்த தாட்டில் நம்ம வாசிக்கும் போது நம்ம அதை ஆவியானவர் நடத்துகிற விதத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி தாட்டோட நீங்கள் பைபிளை வாசிச்சு பாருங்க. இன்னும் ஆவியானவர் உங்களுக்குள்ளே ஆழமாக அநேக காரியங்களை வெளிப்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். இந்த வீடியோவை இந்த நாளில் உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். இந்த வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணுவதற்கு ஆவியானவர் உதவி செய்தார். கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஆவிக்குரிய மறு உருவாக்கத்திற்கு பரிசுத்த ஆவியானவர் பங்கு என்ன, அவருடைய கோல் நோக்கம் என்ன, அவருடைய திட்டங்கள் என்னங்கிறத அதோட டீப்பாக ஆழத்தை பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பார். God bless you. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இது சத்தியம். சத்தியம் எல்லாருடைய இருதயத்தில் விதைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆவிக்குரிய மறு உருவாக்கம் ஆக வேண்டும். ஆவியில முதிர்ச்சி அடைய வேண்டும், பரிபூர்ணம் அடைய வேண்டும் அப்படிங்கிறதான் ஆண்டோட சித்தம், தீர்மானம். கர்த்தர் உங்களை ஒரே ஆசீர்வதிப்பார். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஆண்டவர் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு உள்ளத்தில் ஒரு உங்களுக்கு ஒரு நிறைவு, ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி சொல்லி இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஃபீல் பண்ணுற காரியங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட் அதில் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நாம மட்டும் மகிமைப்படுவதாக. God bless you.